திருச்சிற்றம்பலம். தானென்ற ஆணவத்தை நீக்க மாட்டார், சண்டாள கோபத்தை தள்ள மாட்டார், ஊனென்ற சுகபோகம் ஒழிக்க மாட்டார், உற்று நின்ற சையோகம் விடுக்க மாட்டார், வானென்ற ஞான வெள்ளம் உண்ண மாட்டார், பதறாமல் மௌனத்தே இருக்க மாட்டார், வானென்ற பொருளென்ன எளிதோ மைந்தா, மகத்தான மனம் அடங்க எய்யுங்கானே. ஆணவம், கோபம், சுகபோகம், காமம் எதையும் தள்ள மாட்டார்கள். அடைய வேண்டிய ஞானம் எது என்பதை உணரமாட்டார்கள். சும்மா இருந்து பேசாமல் இருக்கவும் மாட்டார்கள். ஆனால் வானம் மட்டுமே வசப்பட வேண்டும் என்று வேண்டுவார்கள். வானம் என்ற பொருள் என்ன அவ்வளவு எளிதா? எட்டாத உயரமெல்லாம் பறக்க ஆசைப்படும் மனம் அடங்கினால் வானம் தானாக வசப்படும் என்று சித்தி அடைவதற்கான வழியை சித்தர் சட்டைமுனி கூறுகின்றார். இனி அவரது வரலாற்றினை காண்போம். சிங்கள நாட்டு தேவதாசி ஒருத்தி ஒரு தமிழரை கணவராக ஏற்று இல்லறம் நடத்தி வந்தாள். அவளது வயிற்றில் ஆவணி மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் குழந்தை ஒன்று பிறந்தது. சிவபக்தரான அவளுடைய கணவன் தன் குழந்தைக்கு பரமநாதன் என்று பெயர் சூட்டினார். பின்பு இருவரும் பிழைப்பு தேடி தமிழ்நாட்டிற்கு வந்து விவசாய கூலிகளாக வேலை செய்து வாழ்ந்து வந்தனர். வேலையில்லாத நாட்களில் பரமநாதன் கோயில்களில் யாசகம் பெற்று தாய் தந்தைக்கு உதவினார். திருமண வயதில் பரமநாதனுக்கு திருமணமும் நடந்தேறியது. ஆனால் அவர் மனம் இல்வாழ்க்கையை நாடவில்லை. ஒரு நாள் கோவில் வாசலில் பிச்சைக்காக நின்றிருந்த போது வடநாட்டிலிருந்து சங்கு அணிந்த சித்தரைக் கண்டதும் அவரிடம் ஏதோ அபூர்வ சக்தி இருப்பதை உணர்ந்து யாரிடமும் செல்லாமல் அவரை பின்தொடர்ந்தார். சட்டைமுனியிடம் இருந்த ஞானப்பசியை உணர்ந்த சித்தர் அவருக்கு ஞான உபதேசம் செய்து போகரை சந்திக்குமாறு கூறிச் சென்றார். ஞானம் முழுமையடையாத நிலையில் பரமநாதன் காடு மலைகள் என சுற்றித் திரிந்தார். போகரின் சீடராக சித்த மார்க்கத்தில் இணைந்தார். கொங்கணர், கருவூரார் போன்ற பல சித்தர்களுடன் நட்பு கொண்டார்.
போகருக்குப் பின் அகத்தியரோடு சில ஆண்டுகள் சீடராக இருந்து வாழ்ந்து வந்தார். ஞானம் முழுமை அடைந்த நிலையில் மனிதகுலம் முழுமைக்கும் உபதேசிக்க முயன்றார். பரமநாதன் அடிக்கடி கைலாயத்திற்குச் சென்று சிவபெருமானிடம் நேரிடையாக நட்பு கொண்டிருந்தார். கயிலையில் குளிரைத் தாங்க முடியாமல் எப்போதும் கம்பளி சட்டை அணிந்து இருப்பார். இதனால் இவர் கம்பளி சட்டைமுனி என்று அழைக்கப்பட்டார். பின்னாளில் அது சுருங்கி சட்டைமுனி ஆனது. சித்தர்கள் தமது சாதனைகளை தீயவர்கள் அறிந்து கொண்டு உலக மக்களுக்கு கெடுதல் செய்துவிடக்கூடாது என்று எண்ணி மற்றவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளாதிருக்க பரிபாசையிலேயே பேசுவதையும் எழுதுவதையும் வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆனால் சட்டைமுனி தம் சாதனைகளை எல்லோரும் புரிந்து கொள்ளும்படி நேரிடையாக எழுதினார். இவரது செயலைக் கண்டு கோபம் கொண்ட திருமூலர் சட்டைமுனி எழுதிய தீட்சாவிதி என்னும் நூலை கிழித்து எறிந்தார். இதேபோல் ரோமரிஷி என்பவரும் சட்டைமுனியின் சில நூல்களை கிழித்து விட்டார். பதிலுக்கு ரோமரிஷி எழுதிய நூல்களை சட்டைமுனி கிழித்து விடாமல் இருக்க ரோமரிஷியின் நூல்களை காகபுசுண்டரிடம் கொடுத்து காப்பாற்றினார்கள். இதனை அகத்தியர் கொடுத்தார் என்றும் கூறப்படுகிறது. கயிலை திருச்சபையில் சிவபெருமான் முன்னிலையில் சட்டைமுனி பற்றி விசாரணை நடைபெற்றது. விசாரணை முடிவில் இவரது நூல்களை சிவபெருமான் குகையில் வைத்து பாதுகாக்குமாறு கட்டளையிட்டதாக கூறப்படுகிறது. இவர் காடு மலைகளில் சுற்றும்போது பாம்பாட்டி ஒருவரை தன் ஞான உபதேசத்தால் பாம்பாட்டி சித்தராக மாற்றினார். பின் சட்டைமுனி கால்நடையாக ஊரை சுற்றி வரும் காலத்தில் தொலைவில் தெரியும் திருவரங்கர் கோயில் கலசங்களைக் கண்டு இரவுக்குள் அரங்கனை தரிசிக்கும் ஆவலில் வேகமாக நடந்து சென்றார். ஆனால் இவர் வருவதற்குள் கோவில் அர்த்தஜாம பூஜை முடிந்து கோவில் நடை அடைக்கப்பட்டது. அதனால் மனம் உடைந்த சட்டைமுனி கோவில் வாசலில் நின்று அரங்கா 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 என்று 3 முறை அழைத்தார். உடனே கோவில் கதவுகள் தாமாக திறந்தன. கோவில் மணிகள் ஒலித்தன. அரங்கனின் தரிசனம் சட்டைமுனிக்கு கிடைத்தது. ஊரார் கோயில் மணி சத்தம் கேட்டு திரண்டு வந்தனர். அவர்கள் கண்ட காட்சியால் அதிர்ந்து போனார்கள். அரங்கனின் நகைகள் சட்டைமுனி மேனி மீது அலங்கரித்திருந்தன. ஊரார் சட்டைமுனியை கள்வனாக கருதி பழித்து பேசி சட்டைமுனி மீதிருந்த ஆபரணங்களை கழற்றி அரங்கனுக்கே மீண்டும் அணிவித்தனர்.
பின் சட்டைமுனியை மன்னன் கட்டளைப்படி அரங்கநாதர் சன்னதியில் வைத்து விசாரித்தனர். சட்டைமுனியோ எனக்கு ஏதும் தெரியாது, எல்லாம் அரங்கனின் திருவிளையாடல் என்று நடந்ததை கூறினார். மன்னரும் ஊராரும் நம்பாமல் கோவில் கதவுகளை மீண்டும் மூடினார்கள். எங்கே அரங்கநாதனை கூப்பிடு என்றனர். சட்டைமுனி மீண்டும் அரங்கா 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 என்று 3 முறை அழைத்தார். கோவில் கதவுகள் தாமாக திறந்தன. கோவில் மணிகள் ஒலித்தன. அரங்கனின் ஆபரணங்கள் சட்டைமுனியின் மேனி மீது வந்து ஒவ்வொன்றாக சேர்ந்தன. மேளங்கள் முழங்கின. இக்காட்சியைக் கண்டு அனைவரும் வியந்து நின்றனர். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே சட்டைமுனி இறைவனோடு ஒன்றாக கலந்து மறைந்தார். அதனால் சட்டைமுனி ஜீவசமாதி திருவரங்கத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இவர் சைவராதலால் சீர்காழியில் ஜீவசமாதியானார் என்றும், அதனால்தான் அத்தல மூலவர் சட்டைநாதர் என்று அழைக்கப்படுவதாக சான்று சொல்லப்படுகிறது. போகர் ஜனன சாகரமும் சீர்காழியில் சித்தி பெற்றதாக கூறுகிறது. இவரது நூல்கள் முன்ஞானம் 100, பின் ஞானம் 100 என்று 200 பாடல்களை கொண்டுள்ளது. இவரது பாடல்களை படித்து சிவனருள் பெறுவோம், வாழ்வில் ஒளிர்வோம். அடியார்களே, பக்தர்களே, நண்பர்களே, இதுபோன்று சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ள நமது சிவபுராணம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.